சில வருடங்களாகவே இந்த தலை அப்படிங்கிற வார்த்தை ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாக இருக்குது. அது காரணம் என்ன, தலை அப்படின்னாவே அஜித் தான். ஆனால் தோனியோட எழுச்சிக்கு பிறகு நிறைய பேர் வந்து dhoni தான் தலை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் அஜித் அவர்கள் என்னை இனிமேல் தலை அப்படின்னு கூப்பிட வேணாம், அஜித் குமார்னு கூப்பிடுங்க, இல்லை ஏகேன்னு கூப்பிடுங்க அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம thalapathy vijayயோட goat படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நீ யாருடைய ரசிகர் அப்படிங்கும்போது தலை ரசிகர் அப்படிங்கிற ஒரு டைலாக் வரும்போது மங்காத்தா பிஜிஎம் போட்டிருந்தாங்க. ஆனாலும் கூட அந்த படத்தில் நடித்த ஒரு நடிகை என்ன சொன்னாங்க அப்படின்னா, dhoni தான் தலை, தலைனா dhoni, அஜித் சாரை பற்றி எனக்கு தெரியாது அப்படிலாம் சொல்லி ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஸோ அது மட்டும் கிடையாது, வெங்கட் பிரபுவே சில வருடங்களாக dhoni தான் தலை தலைன்னு கூப்பிட்றாரு. அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த goat படத்துலையும் தலை அப்படின்னா dhoni அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டாரு அப்படின்னு அஜித் ரசிகர்லாம் பயங்கர கொந்தளிச்சு போய் வெங்கட் பிரபுவை வறுத்தெடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போது வெங்கட் பிரபுவே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஏங்க நான் தான் கிளியராக சொல்லிட்டேன், நீ யாருடைய ரசிகர் அப்படிங்கும்போது தலை ரசிகர் அப்படின்னு சொல்லும் போது பேக்ரவுண்டில் மங்காத்தா பிஜிஎம் தான் வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது மங்காத்தா பிஜிஎம் வந்துச்சுன்னா அது தலை அஜித் தான், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. dhoniயையும் எனக்கு பிடிக்கும், dhoniயும் தலை தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தலை அப்படின்னா முதல்ல அது அஜித் சார் மட்டும்தான். ஆனால் அஜித் சாரே இப்போ என்ன சொல்லிக்காரு, என்னை தலை அப்படின்னு கூப்பிட வேணாம்னு சொல்லிக்காரு. ஆனாலும் கூட ரசிகர்கள் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் ரசிகர்களே தலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் டயலாக் வச்சேன். மற்றபடி தோனியா தலை அஜித்தா அப்படின்னா தலை அஜித் தான் ஃபஸ்ட்டு, தலை dhoni ரெண்டாவது தான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக கிளம்ப வேண்டியிருந்ததை அவர் வந்து அப்படியே ஆஃப் பண்ணிட்டாரு. இல்லைன்னா அஜித் ரசிகர்கள் மேலும் மேலும் வெங்கட் பிரபு வந்து வறுத்தெடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு வழியாக தலை அப்படின்னா முதல்ல அஜித் தான், பின்னாடி தான் dhoni அப்படிங்கிறத வெங்கட் பிரபுகள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ இனிமேலாவது அஜித் ரசிகர்கள் வெங்கட் பிரபுவை கழுவி ஊத்தாமல் இருந்தால் சரிதான்.